Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலியமா சீம்பால் இல்லாம நார்மலான பாலை வச்சு ஒரு கடும்பால் தாங்க செய்ய போறோம். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபேட் மில்க் வந்து நான் அரை லிட்டர் அளவுக்கு எடுத்து நான் குக்கரில் வச்சிருக்கேன். இதை வந்து ஒரு கொதி வந்து வரட்டுங்க. இந்த பாலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நம்ம தண்ணியை சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம ஃபுல்லாக கெட்டியான பாலை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு அந்த கடும் பால் வந்து நமக்கு கிடைக்காதுங்க. அதனால ஃபுல் ஃபேட் மில்காக பார்த்து நீங்கள் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்தாவே போதும். பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல சிம்மில் வச்சுக்குங்க. வச்சுட்டு அரை கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு நம்ம பால் பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. பால் பவுடர் சேர்க்கும் போது தான் நல்ல ஒரு பைண்டிங் வந்து கொடுக்கும். அதே அரை கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமா ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்பதான் வாசனையா நல்லா இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். கடும்பால் செய்யும் போது எப்பவுமே ஏலக்காய் தூள் வந்து சேர்ப்பாங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இப்போ இது கூட நம்ம ஒரு முக்கியமான இன்கிரீடியன்ட் சேர்க்க போறோம். இது கூட பாத்தீங்களான்னா நம்ம அகர் அகர் தாங்க சேர்க்க போறோம். இது வந்து ஒரு 7 கிராம் அளவுக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்களான்னா நம்ம எடுத்திருக்கிற அரை லிட்டர் பாலுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப இதை அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம கலந்து கொடுத்துட்டே இருந்தோங்களன்னா நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வருங்க. அப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். டக்குன்னு வந்து இந்த ஸ்வீட்டை வந்து செய்து முடிச்சிடலாங்க. திக்கா வரட்டும். அந்த ஸ்டேஜ் வந்த பின்னாடி நான் காமிக்கிறேன். நான் இந்த அகர் அகர் முழுமையாக கரைஞ்சி வந்துடுச்சுன்னாவே ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைச்சிடுங்க. பாருங்க, இப்போ வந்து அகர் அகர் நல்லாவே கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு பால் வந்து திக்கா இருக்கணுங்க. பாருங்க, இப்ப இந்த ஸ்டேஜ்ல நெய் தடவின ஒரு பிளேட்டோ இல்ல வந்து கேக் ட்ரேவோ நீங்க எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நம்ம அதுல நெய் அப்ளை பண்ணிட்டு அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம்.
பாருங்க, இப்போ வந்து நெய் தடவுன நான் பிளேட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கொதிக்க வச்சிருக்க பாலை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்து விட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு இது செட் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 மணி நேரமானா பிடிக்குங்க. இப்போ இது நம்ம அப்படியே எடுத்து ஃப்ரீசர்ல வச்சிடலாம். அப்படிலாம் நீங்க ஓப்பன்ல வச்சிங்கன்னா 5 மணி நேரம் ஆகும். ஃப்ரீசர்ல வச்சிங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துலயே நல்லா செட் ஆயிட்டு வந்துடும். செட் ஆயிட்டு வந்த பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்க, இப்ப நம்ம ஊத்தி வச்சு ஒரு 5 மணி நேரம் ஆகுது. நல்லாவே செட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப இந்த ஓரங்கள் பார்த்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாங்க. இது போல கட் பண்ணி விடும்போது ஈஸியா வந்து நமக்கு டீமோல்ட் ஆயிட்டு வந்துடும். இப்ப பாருங்க, நம்ம கவிழ்த்து விட்டுக்கிட்டோம். இப்ப இது போல நம்ம ஒரு 2 தட்டு தட்டினோம்னா சீக்கிரமாவே டிமோல்ட் ஆயிட்டு வந்துடும். பாருங்க, சூப்பராகவே பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஸ்கொயர் ஷேப்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே சாஃப்டா இருக்குங்க. இப்ப பாருங்க, ஸ்கொயர் ஷேப்ல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராகவே நமக்கு பிரிஞ்சு வந்துடுச்சு. பார்க்கவுமே பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு.
பாருங்க, சிம்பிளான முறையில் கொஞ்சமே நேரத்தில் நம்ம ஒரு ஈஸியான ஸ்வீட் வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோங்க. இப்போ நீங்கள் பால் இல்லையேன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்ம வச்சிருக்க பாலை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் வந்து செய்து முடிச்சிட்டோம். இந்த கடும்பு ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.